எவ்வளோ விதவிதமாக சட்னி இருந்தாலும் தேங்காய் சட்னி நிறைய பேர்த்தோட ஃபேவரட்டாக இருக்கும். அதுலேயும் நல்லா கெட்டியாக ஹோட்டல் ஸ்டைலில் இருந்துச்சுன்னா ரொம்பவுமே பிடிக்கும். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப டேஸ்ட்டாக கெட்டி தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவுமே சிம்பிள் தான். இந்த தேங்காய் சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய், ப்ரௌன் கலரெல்லாம் இல்லாமல் ஒயிட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட சின்னதாக 6 சைஸ் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பூண்டு பல். அதுக்கப்புறம் இதில் 2 பச்சை மிளகாய், காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 10 புதினா இலை, சும்மா இலை மட்டும் கவுண்ட் பண்ணி ஒரு 10 சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, நிறையா பொட்டுக்கடலை சேர்த்த வேண்டாம், அப்போ டேஸ்ட்டு நல்லா இருக்காது. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனீங்கன்னா போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கரும்பு சர்க்கரை இல்லை வெள்ளை சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஸ்மூத்தாகவும் தேவையில்லை, ஒரு மாதிரி கொர கொரப்பாக இருக்கிற மாதிரியே அரைச்சிக்கோங்க. மெயினாக இந்த தேங்காய் சட்னியில் வந்து நீங்கள் சேர்த்துற பொட்டுக்கடலையும் அதுக்கப்புறம் இந்த புதினா சேர்த்துறோம்ல, ஒரு 10 இலை அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இந்த ரெண்டும் ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம், இது எல்லாமே நான் சொன்ன அளவில் சேர்த்துனிங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி சட்னி வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த சட்னி வந்து ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் மறுபடியும் தேங்காய் சட்னி அப்படின்னாவே இந்த ஸ்டைலில் தான் செய்வீங்க. ஏன்னா அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரி காரம், அதுக்கப்புறம் அந்த லைட்டாக ஸ்வீட்னஸ், இதெல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போது இந்த தேங்காய் சட்னிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இந்த இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வரமிளகாயை நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடணும். இந்த உளுந்தெல்லாம் நல்லா அப்படியே செவந்து வந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கருகிடவும் கூடாது. ஒரு மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக இதை வந்து ஃப்ரை பண்ணி அதில் சட்னியில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான தேங்காய் சட்னி ரெடி. ஸோ இந்த தேங்காய் சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.